வணக்கம், நான் கேப்ரியலா. உடற்பயிற்சி என் உயிர். நிறைய பயிற்சி செய்து முன்னேறினேன். அன்புக்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி. உங்களை நேசிக்கிறேன். முத்தங்கள். வணக்கம், நான் சோபியா. தினமும் உடற்பயிற்சி, வீடியோ கேம்களும் பிடிக்கும். எங்கள் வேலையை ரசித்ததற்கு நன்றி. எங்கள் வேலையை ரசித்ததற்கு நன்றி. முத்தங்கள். ஒரு குறிப்பு, என்னைப் போல பலமாக வேண்டுமா? தினமும் ஒழுக்கம், உறுதியுடன் பயிற்சி செய்யுங்கள். பெரிய முத்தம். நான் வனேசா. பல போட்டிகள் வென்றவள். தினமும் பயிற்சி. முத்தங்கள். உங்களை நேசிக்கிறேன். வணக்கம். லைக் செய்து சேனலில் சேருங்கள். பார்த்ததற்கு நன்றி. உங்களை நேசிக்கிறேன். வணக்கம், நான் இசபெலா, இந்த கிளப்பின் உரிமையாளர். நான் தொழிலதிபர், உடற்பயிற்சி வீராங்கனை. உடற்பயிற்சி எனக்கு இதை தந்தது. முத்தங்கள். உங்களை நேசிக்கிறேன். என் பெயர் மரியா. நான் ஜிம்மில் பயிற்சி செய்கிறேன். தினமும் வளர்கிறேன். ஆற்றலுடன் இருக்கிறேன். மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு முத்தங்கள். ஏய், நீங்க இங்க பார்த்த விஷயம் பிடிச்சிருக்கா? அப்படின்னா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் போட்டு, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் போட்டு, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. முத்தம். உங்க எல்லாரையும் லவ் you. Hi, என் பேரு மானுவேலா. முடிஞ்சப்போ எல்லாம் காட்டுல நடந்து வருவேன். இயற்கை, உடற்பயிற்சி, உங்களையும் நேசிக்கிறேன். முத்தங்கள்.
வணக்கம், நான் எமில். வாழ்க்கையில் கஷ்டம் பார்த்தேன், ஆனா உடற்பயிற்சியால எல்லாம் ஜெயிச்சிட்டேன். ஆனா உடற்பயிற்சியால எல்லாம் ஜெயிச்சிட்டேன். முத்தம். ஹாய், நான் ஏஞ்சலிகா. தினமும் பயிற்சி செய்வேன், புரத உணவு சாப்பிடுவேன், எப்போதும் முன்னேறிக்கிட்டே இருப்பேன். முத்தம். ஏய், சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. பெரிய முத்தம், பெரிய முத்தம். நீங்க தான் என் ஊக்கம். உங்களை நேசிக்கிறேன். வணக்கம், என் பேரு சப்ரினா. உங்க எல்லாரையும் லவ் you. நீங்க ஏன் சின்ன பொண்ணுங்க? ஹலோ டியர்ஸ், நான் கிறிஸ்டினா, ஊட்டச்சத்து நிபுணர், உடற்பயிற்சி செய்வேன். முத்தம். உங்க எல்லாரையும் லவ் you. By. Hi மக்களே, நான் டாடியானா. இந்த பார் என்னோடது. நான் பிசியோதெரபிஸ்ட், உடற்பயிற்சி பிடிக்கும். உங்களுக்கு பெரிய முத்தம்.
வணக்கம் நண்பர்களே, சேனலை பின்தொடர்ந்து லைக் செய்யுங்கள். அன்புடன் நீங்கள் என் அருமைகள். வணக்கம், என் பெயர் ரெனாட்டா. நான் மத்திய போலீஸ் அதிகாரி. நான் உலக சாம்பியன். பல உடற்கட்டு போட்டிகளில் வென்றுள்ளேன். அன்புடன் உங்களை நேசிக்கிறேன். வியர்வை கண்ணுக்குத் தெரியா முன்னேற்றம். மனம் நம்பினால் உடல் சாதிக்கும். விட்டுவிடாதீர்கள். தற்காலிக வலி நிரந்தர வெற்றிக்கு வழி. ஒவ்வொரு முயற்சியும் வலிமையை கட்டமைக்கும். இன்று போராடினீர்கள், நாளை நன்றி சொல்வீர்கள். இப்போது கவனம், பலன் பின்னர். களைப்பு போகும், பெருமை நிற்கும். மனமே மிகப்பெரிய தசை.
எல்லைகளை சவால் விடுங்கள். அவை பொய். வீழ்ச்சி ஒவ்வொன்றும் முன்னேற்றப்படி. ஆழ்ந்த மூச்சு, மீண்டும் முயலுங்கள். இன்றைய கடினம் நாளை எளிதாகும். ஒவ்வொரு பயிற்சியும் எதிர்கால பரிசு. பெருமை வரும் வரை நிற்காதீர். மனமே மிகப்பெரிய தசை. முன்னேற்றம் அசௌகரியத்திற்கு அப்பால். கவனம், வலிமை, நம்பிக்கை, வெற்றி பாதை. முயற்சியின் ஒவ்வொரு வினாடியும் முக்கியம். வலிமைக்காகவே பிறந்தவர் நீங்கள். நடக்காத பயிற்சியே மோசமானது. ஒவ்வொரு படியும் முன்னேறு, நிற்காதே. உன் வலிமை சாக்குப்போக்கை விட பெரியது. சோர்வு தற்காலிகம், வளர்ச்சி நிரந்தரம். எல்லைகளை எரி, நேரத்தை அல்ல. ஒவ்வொரு மறுபடியும் உன் சிறந்த வடிவத்தை நெருங்குகிறது. நினைப்பதை விட வலிமையானவா என சவால் விடு. கடமைக்காக பயிற்சி செய்யாதே, லட்சியத்திற்காக பயிற்சி செய். இன்று வியர்வை, நாளை புன்னகை தரும் சக்தி நீ. முயற்சிக்கும் வரை மட்டுமே சாத்தியமற்றது. பயிற்சி புனிதமானது. உன் உடலை மதி. ஆறுதல் முடியும் போது முன்னேற்றம் தொடங்கும். இன்றைய வலி நாளைய வெற்றி. இப்போது முயற்சி, கண்ணாடியில் முடிவு. ஆழ்ந்த மூச்செடுத்து அனைத்தையும் கொடு. ஒவ்வொரு வியர்வை துளியும் தங்கம். தோல்வியின் விளிம்பில் தசை வளரும். உன் விடாமுயற்சி பாரம்பரியமாகும். இன்று சிறப்பாக இரு, வாய்ப்பை பிடி. உந்துதலை எதிர்பார்க்காதே, ஒழுக்கத்தை உருவாக்கு. உன் உடல் இந்த முயற்சிக்கு தகுதியானது. எழு, ஓடு, வெல். நடுநிலை இல்லை. ஒரே தடை உன் மனம்தான்.
ஏற்றத்தின் நடுவில் விடாதே. எப்போதும் எழுபவனே உண்மையான வீரன். உயிருக்காக பயிற்சி செய்வது போல் செய். உன் பயணம், உன் விதிகள், உன் வெற்றி.
இன்று சிறப்பாக இரு. உன் விடாமுயற்சி பாரம்பரியமாகும். தசை தோல்வியின் எல்லையில் வளரும். நீ ஒளிரும் வரை நிற்காதே. உன் உறுதி சந்தேகத்தை அடக்கும். பயிற்சி புனிதமானது. உன் உடலை மதி. ஒவ்வொரு முயற்சியும் நாளையை உருவாக்கும். முயற்சிக்கும் வரை சாத்தியமற்றது உண்டு. இன்று வியர்வை, நாளை புன்னகை. நீயே தேடும் சக்தி. மனம் கட்டளையிடும், உடல் கீழ்ப்படியும். முடியாது என்பதை சவால் செய். முயற்சி உன்னை உள்ளும் புறமும் வடிவமைக்கும். இன்றைய வியர்வை நாளைய பெருமை. வலிமைக்கு குறுக்கு வழி இல்லை. வலி நிலையற்றது, வலிமை நிலையானது. எடை தூக்கு, எல்லைகளை தாண்டு. நிகழ்காலத்தில் கவனம். மூச்சு விட்டு செல். முன்னேற்றம் மெதுவாக, ஆனால் நிலையாக. முயற்சிக்காமை மட்டுமே தோல்வி. இன்று கடினம், நாளை வெற்றி. செயல்முறையை மதி. ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் கொண்டாடு. அழகுக்காக பயிற்சி செய்யாதே, சுயமரியாதைக்காக பயிற்சி செய். ஒழுக்கம் உந்துதலை வெல்லும். ஒவ்வொரு அடியும் வெற்றி. சோர்வா? ஓய்வெடு, ஆனால் விடாதே. உன் உடல் உன் கலைப்படைப்பு. அதை வடிவமை. வலிமை உடலில் இல்லை, ஆன்மாவில்.
உங்கள் பயணம் நினைப்பதை விட ஊக்கமளிக்கும். எதிர்ப்பு திரும்பத் திரும்பச் செய்வதால் உருவாகும். உங்கள் மன உறுதியே உங்கள் பெரும் புரதம். சோர்வு பரிணாமத்திற்கான எரிபொருள். முடியாது இல்லை, இன்னும் இல்லை உண்டு. பட்டையைப் பிடியுங்கள், இலக்கை பிடியுங்கள். உங்கள் வலிமை ஜிம்மை தாண்டி ஒலிக்கும். தினமும் ஒன்று பர்சன்ட் சிறப்பாக இருக்க வாய்ப்பு. மனம் நம்பும் இடத்தை உடல் அடையும். வியர்வை உடலை மாற்றும் மாய திரவம். சாக்கு போக்குகளை விடுங்கள், வியர்வையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அசாதாரணமாக பிறந்தவர். பயிற்சி உங்கள் கோவில், அதை மதியுங்கள். உங்களை சந்தேகித்தார்களா? அவர்கள் தவறென நிரூபியுங்கள். நீங்கள் மலை போல் வலிமையானவர். நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர். ஒவ்வொரு பயிற்சியும் உங்கள் கோட்டையின் கல். சிறந்த நீங்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறீர்கள். வலிக்கும்போது அல்ல, பெருமையில் நிறுத்துங்கள். உங்கள் எல்லையை நீங்களே வகுக்கிறீர்கள். வீரத்துடன் பயிற்சி, அருளுடன் வாழ்க. பீனிக்ஸ் சாம்பலில் நீங்கள் சோர்வில் எழுவீர். நம்புங்கள், உங்களால் முடியும். உங்கள் மனமே முக்கிய தசை, அதை வலுப்படுத்துங்கள். ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் தங்கம். ஃபேஷனுக்கல்ல, புரட்சிக்கு பயிற்சி செய்யுங்கள். சோர்வு உன் முன்னேற்றத்தின் பொறாமை. இன்று சாத்தியமற்றதை சவால் விடு. வலி வளர்ச்சிக்கான அழைப்பே. பட்டையில் கணம், உள்ளத்தில் இலகு. கவனம், உடல் உன் சொல் கேட்கும். சாக்கு போக்கா? நாளைக்குத்தான். இன்று போர். ஒவ்வொரு மறுபடியும் நான் வெல்வேன். உலகம் சந்தேகிக்க உன் வலிமை பிறக்கும்.
பயம் உள், வெற்றி வெளி. வியர்வை ஐயங்களை அழிக்கும். கடும் பயிற்சி நிலையான பெருமை. உன் எல்லை தொடக்கமே. ஒவ்வோர் அடியும் பழைய உன்னை விலக்கும். இரும்பை பிடி, பயத்தை விடு. வெளியே வலிமை, உள்ளே உறுதி. முடியாது என்பதே இல்லை. வலிமையும் ஊக்கமும் மட்டுமே. உன் கட்டுப்பாடே இரகசிய ஆயுதம். வெளியே வலிமை, உள்ளே உறுதி. உன் பயணம் பிறரை ஊக்குவிக்கும். வியர்வை பயிற்சி தன்னம்பிக்கை தரும். போக்கை பின்பற்றாதே, புதுமை படை. கடைசி மறுபடி வெற்றியாளரை உருவாக்கும். அமைதியான கூக்குரலில் தசை வளரும். விழுந்தாயா? மேலும் வீருடன் எழு. உன் பயணம் தெரியாமல் ஊக்கமளிக்கும். கொழுப்பை எரி, கலோரிகளை எரி. உன் உறுதி தடைகளை உருக்கும். இப்போதை கவனி. எல்லாமோ இல்லையோ. வீராங்கனையாய் பயிலு. அரசியாய் வாழு. முயற்சியின் வினாடி முதலீடு. வலியில் நில்லாதே, பெருமையில் நில். உன் உடலே உன் புராணம். கடைசி முயற்சியில் உறுதி வெல்லும். இன்று வியர்வை, நாளை புன்னகை. எரிச்சலுக்கப்பால் முன்னேற்றம். வியர்வையால் திறன் விடுவி. தோல்வியற்றோன் அல்ல, நிற்காதோன் வலிமை. அடைந்த இலக்கே வீழ்த்தப்பட வேண்டும். வலி தற்காலிகம், பெருமை நிரந்தரம். தலையுயர்த்து, நீ எல்லைகளை மீறியவன். பயிற்சி சுய அன்பின் செயல். உன் துணிவு எடையில் ஒலிக்கிறது. அற்புதமில்லை, உழைப்பும் வியர்வையும்.
களைப்பே புகழின் விலை. உன் வெற்றி வடிவம் காத்திருக்கிறது. இன்றைய சீற்றம் நாளையை உருவாக்கும். நெஞ்சில் அடி. நீ தகுதியானவன். தொடங்காததே இழந்த பயிற்சி. தசையில் தீ, மனதில் பனி. ஆரோக்கிய தேர்வே வெற்றி. உன் வலிமை தொற்றும். சக்தியை பரப்பு. உள் ராட்சதனை எழுப்பு.
உன் மனமே திறவுகோல். ஏமாற்றத்தை பூட்டிடு. வியர்வை துளி வெற்றி விதை. வலி உயிர்ப்பின் அடையாளம். எடை அல்ல சாதனை சுமக்க. தோல்வி உன் விதி அல்ல. தைரியம் சுவாசி, வெற்றி வெளியேற்று. உடல் முயற்சியின் மொழி பேசும். எல்லை பலவீன மனதின் மாயை. இன்று மேலும் சிறப்பாக இரு. ஒவ்வொரு பயிற்சியும் ஏமாற்றத்தை அறையும். வெளியே வலிமை, உள்ளே உறுதி. உன் பயணம் ஊக்கம் தரும். கடும் பயிற்சி நிரந்தர பெருமை. போக்கை பின்பற்றாதே, புதுமை படை. இன்று வியர்வை, நாளை மகிழ்ச்சி கண்ணீர். இரும்பு கேட்காது கீழ்ப்படியும். உன்னை நீயே சவால் செய். நீயே உனக்கு போட்டி. ஒவ்வொரு இலக்கும் ஒரு படி. உடல் கோவில், குப்பை தொட்டி அல்ல. சோர்வா? நல்லது, பலன் தருகிறது. உன் வலிமை விமர்சகரை அடக்கும். மூச்சு முட்டாமல் பயிற்சி செய். முடியாது இல்லை, முடியும் என்று செய். கட்டுப்பாடே சிறந்த ஊட்டச்சத்து. உன் உறுதியே உன் அடையாளம்.
சாதனை முறி வாக்குறுதி அல்ல, வலியின் மௌனத்தில் தசை வளரும். ஆரோக்கிய தேர்வு சுய அன்பு. உலகம் அலறி வீழ்ந்தாலும் எழுந்திரு. உன் தைரியம் தொற்றிக்கொள்ளும். முன்னேற்றம் உழைப்பையும் நம்பிக்கையையும் வேண்டும். பயிற்சியில் தீவிரம், மனதில் அமைதி. அழகுக்காக அல்ல, மதிப்புக்காக பயிற்சி செய். உன் எல்லை நீ நிர்ணயிப்பதே. கண்ணீரும் இரும்பும் வலிமையை உருவாக்கும். உன் வெற்றி கதை இப்போதே தொடங்குகிறது. களைப்பு புகழின் விலை. தொன்மம் பிறக்கும் வரை நிற்காதே. தொன்மம் பிறக்கும் வரை நிற்காதே. உன் உறுதி வெல்ல முடியாதது. தீவிரமாய் பயிற்சி செய், நன்றியுடன் வாழ். ஒவ்வொரு அடியும் சோர்வை விரட்டும். உன் வலிமை பார்ப்போரை ஊக்குவிக்கும். ஒவ்வொரு அடியும் சோர்வை விரட்டும். உன் வலிமை பார்ப்போரை ஊக்குவிக்கும். தவிர்க்கும் பயிற்சியே மோசமானது. பயிற்சியில் கவனம், எதிர்காலம் நன்றி சொல்லும். கொழுப்பையும் கலோரிகளையும் எரி, உன்னை நம்பு. நீ தூய சக்தி. மனம் ஆணையிட ஆண்டம் கீழ்ப்படியும். வியர்வை வெற்றியாளரின் மொழி. உடலை பயிற்றுவி, நன்றி நிலைக்கும். அதிசயமில்லை, முயற்சியும் விருப்பமுமே உள்ளது. உன் பயணமே உன் வெற்றி. அதிசயமில்லை, முயற்சியும் விருப்ப வலி தற்காலிகமானது, மரபு நித்தியமானது. விடாதே, மீண்டும் எழு. ஒவ்வொரு மூச்சும் போர்க்குரல். இன்று நீ புராணம் படைக்கிறாய். உன் அமைதியே உன் வலிமை. இப்போதே வெடி, உடனே முடிவு.
மனம் கட்டளையிடு, வெற்றி பெறு. வியர்வை துளிகள் வரலாறு எழுதும். வலி மாற்றத்தின் விலை. இரும்பல்ல, தைரியம் சுமக்க. உடல் உள்குரலுக்கு கீழ்ப்படியும். தோல்விப்படி வீழ்ச்சியல்ல, தோல்விப்படி வீழ்ச்சியல்ல. இன்று தடைகளை தாண்டு, இன்று தடைகளை தாண்டு. ஆற்றலால் கலோரி எரி, கலோரி எரி. ஒவ்வொரு பயிற்சியும் வெற்றிப்படி.